சிறந்த சமூக சேவை செய்தவர்களை கண்டறிந்து மரியாதைக்குரிய மாநில வழக்கறிஞர் தலைவர் ஐயா கோவிந்தன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் ராகுல் அவர்களே, மாநில துணைத் தலைவர் அருணாச்சலம் அவர்களே, இது போன்ற நிகழ்ச்சியை சீரும் சிறப்பாக ஏற்பாடு செய்து கடலூர் மாவட்டத்தில் ஏறக்குறைய 30 லட்சத்துக்கு மேலாக இருக்கிறார்கள். அவர்களிலே மக்களிடத்திலே செல்வாக்கு படைத்தவர்கள் யார், மக்களுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய தலைவர்கள் யார், நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் மக்களோடு பணி செய்கின்ற தலைவர்கள் யார் என்று கண்டறிந்து அவர்களெல்லாம் தேர்வு செய்து ஒரு அரங்கத்திலே வர வைத்து அவர்களுக்கு உரிய மரியாதை செய்து 15வது முறையாக விருதுகள் வழங்கி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஸ்ரீரங்கன் பிரகாஷ் ஐயா அவர்களை வணங்கி இந்த நிகழ்ச்சியில நான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் என்று பாரதிய ஜனதா கட்சியுடைய கடலூர் மேற்கு மாவட்ட தலைவராக பணி செய்து கொண்டு வருகிறேன்.
சந்தித்து விட்டு அம்பேத்கர் இந்திய குடியரசுக் கட்சி யாரை தலைமை பொறுப்பு ஏற்கலாம் என்று தலைவர் அவர்களும் நம்ம பெரிய பேட்டில் கலிய வீரமணி அவர்களும் தவளகுப்பு வருகிறார்கள்.
எங்களுடைய கட்சியில
அப்பொழுது என்ன சொல்கிறார்கள்?
லட்சக்கணக்கான தொண்டர்கள்
புதிய மாநிலத்தினுடைய தலைமை பொறுப்பில் ஏற்க வேண்டும்.
பதவியிலே வகித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
இருக்கும் பட்சத்தில் என்னையும் கண்டறிந்து விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியை காண்பதற்கு வருவதற்காக நான் இருந்தேன்.
ஏன்னா கட்சியில்.
ஆனால் இந்த விருது வழங்குவதற்கு உனக்கும் தகுதி இருக்கிறது, உரிமை இருக்கிறது என்பதை சொல்லி என்னை அரங்கத்தில் வர வைத்த அண்ணன் ஸ்ரீரங்கன் பிரகாஷுக்கு மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், இது போன்ற சேவைகள் எல்லாம் உடனடியாக வர்றதில் கிடையாது. இதெல்லாம் அடிப்படையிலே வந்திருக்கணும். அப்போதான் இந்த ஒரு சேவைகளெல்லாம் செய்ய முடியும். உங்க முன்னாலே நான் நிற்பதற்கு காரணமாக இருந்த எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் நான் வணங்கும் தெய்வம் முன்னாள் ஐபிஎஸ் முன்னாள் மாநில தலைவர் எங்கள் அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கும் எங்கள் வீட்டு செல்வம் பெருங்கோட்ட பொறுப்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கும் இந்த அரங்கத்தின் மூலியமாக, உங்கள் மூலியமாக, இந்த நிகழ்ச்சி மூலியமாக அவர்களுக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருது வழங்குவதிலே அவர்களுக்கு பெருமை இருக்கிறது, அந்த தகுதியும் எங்களுக்கு இருக்கிறது என்பது அடையாளம் கண்டுதான் ஐயா அவர்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். இல்லைன்று சொன்னால் இத்தனை லட்சம் பேர் இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் கண்டறிய முடியாது. இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த விருதை வாங்குவதில் எனக்கு மகிழ்ச்சி இருக்குதா இல்லையோ, நான் வாங்குவது ஒரு விருது தான். ஆனால் நான் வாங்குகிற விருதை கண்டுகளிப்பதற்கு பல விருதுகள் வந்திருக்கிறது பாஜக மூலியமாக. இதுதான் எனக்கு எண்ணற்ற மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சிக்கு காரணம் தொடர்ந்து நான் மாவட்ட தலைவராக இருப்பதற்கு, உழைப்பதற்கு என்னுடைய பாரதிய ஜனதா கட்சியோட அனைத்து நல பொறுப்பாளர்களும் எனக்கு தொடர்ந்து கொடுக்கிற ஒத்துழைப்பு தான் காரணம். இதுக்கு காரணம் இந்த விருது மட்டுமல்ல, இதை விட சிறந்த விருதுகளும் ஐயா அவர்கள் மூலியமாக தொடர்ந்து வாங்குவதற்கு அத்தனை தகுதியும் எங்களை போன்றவர்களுக்கு இருக்குது என்பதை இந்த நேரத்திலே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த விருது மூலியமாக என் பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், என் மனைவி மகிழ்ச்சி அடைகிறாள், என் தந்தை மகிழ்ச்சி அடைகிறார், என் தாய் மகிழ்ச்சி அடைகிறார், என்னோட உறவுகாரர்களால் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இந்த மகிழ்ச்சிக்கு காரணமானவர் அண்ணன் ஸ்ரீரங்கன் பிரகாஷ் அவர்களுக்கு மீண்டும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேவை ஐயா அவர்கள் தொடர்ந்து செய்து எங்களை போன்றவர்களை ஊக்கப்படுத்தி நாங்கள் சோர்வு அடையாமல் இது போன்ற சேவைகளை இன்னும் எங்களுக்கு மக்களுக்கு செய்வதற்கு எங்களுக்கு வந்து இன்னமும் ஒரு படியாக இந்த விருது வழங்கியிருக்கிறது, வந்திருக்கிறது. இதுதான் காரணம். ஆகவே இந்த நிகழ்ச்சியில் உங்களோடு பகிர்ந்து கலந்து கொள்வதிலே என் முன்னாடி அனைத்து கட்சியிலிருந்து தலைவர் பெருமக்களை எல்லாம் வந்து கலந்திருக்கிறீங்க. பெரியவர்கள், தாய்மார்கள், என் கட்சியை சேர்ந்த மகளிர் அணி நிர்வாகிகள், இப்படி பல்வேறு பேர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை அழகுபடுத்தியவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி மூலியமாக மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.